வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தம்பியை குளிப்பாட்டு கடைக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி சென்னையோட காய்கறி ரேட் பார்க்குறீங்களா? இந்த வாங்கி வந்துருக்கேன் பாருங்கள். சேர்த்துங்களேன், வாங்கி வந்து அடுக்கி வச்சிட்டேன். எனக்கு இன்னமும் இன்றைக்கி விலை கொஞ்சம் ஜாஸ்தி மாதிரி தெரியுது, உங்களோட கம்பேர் பண்ணுங்கள். ரைட், ஓகே, அப்படியே பார்த்துன்னு வரலாமா? காலைல எழுந்திரிச்சு கடைக்கு போனால் குறைஞ்சது ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஐநூறுனா வேணும். மாத மளிகை ஜாமான் வாங்கினது இல்லாமல் இல்லையா? ரைட், பார்க்கலாம் வாங்க. இந்த அரிசி வந்து நான் இன்றைக்கி வேறு கடையில் வாங்கினேன். தெனை வாங்குவேன் லோபர்டுக்கு, அங்கே வாங்குவேன். அறுநூற்றி அறுபது ரூபா, அறுநூற்றி சாரி எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி எழுபது. போன வாட்டி எழுநூற்றி எழுபது சொல்லி எழுநூற்றி அறுபது ரூபா வாங்கினேன். ஆனால் இன்றைக்கி வந்து ரேட்டு வந்து எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றி நான் எழுநூற்றி நாற்பது தான் வாங்கினேன். ரைட், ஓகே. பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ரேட்டு. இது வந்து முப்பது ரூபா. இது பால் ரேட்டு ஆஸ் யூஷுவல் ஞாபகம் இல்லை எனக்கு, அது பார்க்க மாட்டேன். இளநீர், இந்த இளநீர் சைஸ் உங்கள் ஊரில் பாருங்கள். இது வந்து ஐம்பது ரூபா இந்த இளநீர். ஓகேவா? தக்காளி இன்றைக்கி கிலோ நாற்பத்தி அஞ்சு ரூபா. இது ஃபஸ்ட் குவாலிட்டியாக செகண்ட் குவாலிட்டியாக தெரில எனக்கு. இந்த நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு கிலோ. தேங்காய் அரை மூடி கட் பண்ணி வாங்கினேன், இது பதினஞ்சு ரூபா. ஓகேவா? அப்புறம் இது என்ன சொல்ல, காராமணி அரை கிலோ வாங்கினேன், நாற்பது ரூபா. வெங்காயம் ஒரு கிலோ வாங்கினேன், முப்பத்தி ரெண்டு ரூபா. இது வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் இருந்துச்சு, எங்கே முப்பது ரூபா வாங்கினாங்க. இது வந்து எப்போவுமே நான் வந்து ப்ரூ இந்த மாதிரி தான் நான் வாங்குவேன். இந்த மாதிரி வாங்கிட்டால் ஒன்ஸ் கிளாஸில் போட்டு கலந்துட்டு பாக்கெட் தூக்கி போட்டலாம். நான் பெரிய பாக்கெட் வாங்கி கொஞ்சம் மூடாமல் விட்டால் கூட மொத்தமாக கட்டி ஆகிடும். ஸோ இது எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. இது ஒரு சரம். நான் வாங்குறது வந்து சக்ரா கோல்டு டீ, எங்கள் ஒய்ஃபை தான் பிடிக்கும். கீரை இன்னும் ஒரு கட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது விலை, பதினஞ்சு ரூபா தான். ஸோ கொத்தமல்லி கருவேப்பிலை ஃப்ரீ. இன்றைக்கி நான் வாங்கினது இதுதான். இளநீர் வந்து என் மருமகளுக்கு டெய்லி வாங்கி கொடுத்துறது. நான் ஒரு இளநீர் சாப்பிட்டால நான் காலி. ஒன்று பயங்கரமாக தலைவலிக்கும், இல்லாட்டி லூஸ் மோஷன் ஆகிடும். எனக்கு வந்து செட் ஆகாது. அவங்களுக்கு செட் ஆகிருக்கு, அவங்க சாப்பிடுவாங்க. டெய்லி கொடுத்துறது அவங்களுக்கு. ஜலதோஷம் கூட அவங்க சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, அவங்களுக்கு பழகிடுச்சு அது. அவ்வளோதாங்க நீங்கள் நான் வாங்கினேன். உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பாருங்கள். எல்லாமே கமெண்ட்டில் சொல்ல முடியாது. தக்காளி வெங்காயம் மட்டும் சொல்லுங்கள். முப்பத்தி ரெண்டு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா கிலோ. இதான் இதுதான் நம்ம டக்குன்னு கண்ணுக்கு தெரியாது, இதெல்லாம் தெரியாது. இன்றைக்கி ஜஸ்ட்டு வெளியே போயிருந்தால் ஆயிரம் ரூபா காலி ஆகிடுச்சு.
இதுதான் நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது ஓஎம்ஆரில். அந்த ப்ரோக்ராம் வந்து டிஆர் டான்ஸு, டிஆர் டைலாக், மிமிக்ரிலாம் பண்ண சொல்லியிருக்காங்க. போனோடனே சாப்பிட்லாமான்னு கேட்டு தான் நாம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே வாங்க, கீழே தம்பி குளிப்பாட்டியாச்சு. நான் ஒரு காப்பி சாப்பிட்டு தம்பிக்கு தோசை கீசை எதனா எடுத்துன்னு போகணும். நேற்று சட்னி இருக்கும், ரெண்டு மூணு சட்னி இருக்கும் ஃப்ரிட்ஜில், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது தான். நான் வந்து தலையை தூக்கி வரனா suresh babu, தலையை ஆட்டி விட்டு இப்படி பார்த்தா டிஆர். இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் முடி வளர்ந்துச்சா நான் டோப்பா வைக்க மாட்டேன். இப்போ நாளைக்கு ப்ரோக்ராம் டோப்பா வைக்கிறதா வேணாமா தெரில. சரி ஓகே, டோப்பா வச்சு உங்களுக்கு காமிருக்கோம் நான் கழிச்சு. டோப்பா நான் விக்கு, இது வந்து ஓன் ஹேரு, விக்கு வச்சு காமிருக்கோம் நான் கழிச்சு. ஓகேவா மாய்? காப்பி கொஞ்சம் கலக்கு. Thank you. கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு டயர்டில் ஒரு காப்பி சாப்பிட்டா சொர்க்கமே தெரியும். அவ்வளோ டயர்டாக இருக்குது காலைலாம். செம்ம வேலைங்க கடைக்கு போகிறது. எவ்வளோ இது வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கடைக்கு சுற்றணும். ஒரு காரை வேறு க்ளீன் பண்ணேன், நாளைக்கு ப்ரோக்ராம் போகிறது கார் எடுத்துன்னு போகணுன்ட்டு. அது அலவன்சஸ் தராங்களேன்னு தெரில, அதெல்லாம் தரமாட்டாங்க. சில இடத்துல நம்மளை மதிப்பாங்க, சில இடத்துல மதிக்கவும் மாட்டாங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க, சில பேர் முடியை பறிச்சு வலிப்பாங்க. இதான் கலைஞரோட நிலைமை. மற்றவங்க சந்தோஷப்படுத்துகிறோமோ இல்லையோ, நம்ம சந்தோஷமாக இருக்கான்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. ஒரு கமெண்ட்டை கூட ஜோக்கர்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க எங்களை. பரவாயில்ல, ஜோக்கர்ஸ்ன்றவங்க மற்றவங்களை சந்தோஷப்படுத்திட்டு தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல சொல்லி மற்றவங்களை சந்தோஷப்படுத்தவங்க ஜோக்கர். அதை ஜோக்கரே ஜோக்கர்னு கிண்டலாக சொல்கிறாங்க. பரவாயில்ல. தோசை இருக்குது, மாவு இருக்குது, தோசை சொல்லலான்ட்டு பார்க்குறோம். சரி, சூரி மட்டும் தோசை சுட்டு கொடுத்துட்டு என்ன பண்ண போகிறேன்?
உப்புமாங்க. உப்புமா.
உப்புமா. என்ன உப்புமா? ரவை உப்புமா, அரிசி உப்புமா.
அரிசி உப்புமா.
அரிசி உப்புமா நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? அரிசி வந்து இப்போ ஒரு ஆளாக எடுத்துன்னு போனாங்க, குறை குறை பாருங்க. ஸோ மிக்சி அரைச்ச ஒரே ஒரு சுற்று விட்டுறான், ஒரே ஒரு சுற்று மிக்சி, அவ்வளோதான்.
ஆ போதுங்க.
ரொம்ப அரைக்கணுமா?
ரொம்ப அரைச்சா ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆயிடும் அரிசி.
சரி ஓகே, நீ பண்ணி வை, நான் கால் வலிக்குது, நான் தான் உட்காந்துன்னு இருக்கேன். ஒரு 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 பெரிய கிளாஸ் ஃபுல்லாக அரிசி எடுத்தாங்க, புழுங்கல் அரிசி தான். மிக்சியில் கிர்றன்னு ஒரு சுற்று, அவ்வளோதான். அத்தை நிறுத்திக்கோ. பண்ணுறப்ப கூப்பிடு வரேன், பண்ணுறப்ப கூப்பிடு.
ஆ.
அரைச்சல அரைச்சி என்ன பண்ண போகிறேன்?
கூப்பிட்றேங்க.
இந்த வரேன், கால் வலிக்குதுன்னு உக்காந்தேன். அரிசி உப்புமா நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? இப்போ பண்ணுறதை பாருங்கள். நொய் மாதிரி அரைச்சிங்க. நொய்யை நொய்யை போடலாம்.
நொய் எங்கே இருக்கு?
உடஞ்சி அரிசி உடஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ ஒரு ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். நல்லா கழுவிட்டாங்க. அரிசி உப்புமா எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம். தண்ணி எவ்வளோ? ஒரு சாப்பாடு தண்ணி ஊற்றுவியா?
ம் ஆமாங்க.
ரெண்டு கிளாஸ், ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ். கொஞ்சம் பாருங்கள், பேரு கூட ஒரு மேகம் இல்லை, க்ளீனாக இருக்குது. சுரீன்னு வெயில் அடி காலையிலேயே. இந்த வருஷம் வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பிரதராக சிஸ்டர் தெரியல, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி காலையிலே வெயில் பயங்கரமாக அடிக்குது. ஓகே, நம்ம வீட்டு என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். ஸோ காய்கறிலாம் எடுத்து வச்சுட்டு அதை பண்ணுவாங்க. அவங்க எவ்வளோ நேரம் ஊறணும் அது?
ஏன் ஊரெல்லாம் வேண்டாம், அப்படியே செய்ய வேண்டியதுதான்.
ஓ சரி, எடுத்து வச்சுட்டு கூப்பிடு.
இதுக்கு வந்து ஆக்சுவலாக இதுதான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் செய்யணும். இந்த தேங்காய் எண்ணெய் வாங்கியிருக்கோம் இல்லையா, தலைக்கு ஊற்றுற தேங்காய் எண்ணெய்
தலைக்கு ஊற்றுற தேங்காய் எண்ணெயா? எப்படி இல்லை பிராண்டு பேர் காமி. இதை வுட்டு இதோ இருக்குது, இதோ இருக்குது வுட்டு ப்ரெஷ்டு கோகோனட் ஆயில். சமையல் கோ சமையல் தேங்காய் எண்ணெய் அவ்வளோதான். ஊற்றுங்க, எவ்வளோ ஊற்றுங்க பார்த்துங்க.
அதில் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க.
அவ்வளோதான். Right, okay. இது தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் டேஸ்ட்டாக இருக்குமா?
ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான்
எண்ணெய் சூடாகிடுச்சு. தேங்காய் எண்ணெய் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக தேங்காய் எண்ணெய் கேரளாலாம் நல்லா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதெல்லாம் அவங்க வந்து ஹெல்த் சாப்பிட்றதும் நல்லா ஹெல்த் ஹேர் க்ரோத் அவங்க நல்லாயிருக்கும். கேரளா நல்லாயிருக்கும். போடு.
இது வந்து கொஞ்சோண்டு கடுகு
ம் கடுகு போட்டாச்சு.
வெடிக்கட்டுங்க.
வெடிக்கணுமா? அதான் நீ வெடிக்கிறியே, அப்புறம் என்ன? ம்
அதுக்கப்புறம் க கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு, உளுத்தம்பருப்பு கொஞ்சோண்டு
அதுலேயே
அதிலே போட்டுருங்க.
அது அதுவும் வெடிக்கணுமா?
அது வெடிக்காது, வறுப்படணும்.
வாலிபங்களோடும் வயதாக கூடும். ஆனா எத்தனை காரத்துக்கு ஏற்ற மாதிரி
அதுக்கப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகா, மூணு காஞ்ச மிளகா, ஆமாம் மூணு போதும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இந்த தண்ணி வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம் கொஞ்சம்.
அரிசி ஒரு வச்சுட்டேன். அரிசி எப்போ போடுவேன்?
இதுக்கு ஒரு ரெண்டு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம்.
தேங்காய் எண்ணெய் தாளிச்சோன்னு ஒரு நல்ல ஒரு வாசனை வருது இல்லை?
ஆமாம், தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் இது செஞ்சால் நல்லாயிருக்கும்.
நார்மலாக வாசனை வருதோ தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் வித்தியாசமாக வாசனை வருது. நல்லா இருக்குல்ல?
நல்ல வாசனை வரும்.
நாங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணதே கிடையாது. என் மருமக வந்தால் யூஸ் பண்ண கற்றுக் கொடுத்துருக்காங்க. இல்லை நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் இது வரைக்கும்.
ஆ ஆ நான் யூஸ் பண்ணதில்லை.
ஆனால் ஆக்சுவலாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
இருங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இருங்க, தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம்.
ஆ உப்பு போட்டுக்கலாம். ஆ தேவையான அளவு.
கம்மியாச்சுன்னா அப்புறம் பார்த்துக்கலாம்.
இது கொதிக்கணுமா?
ஆமாம், கொஞ்சம் உப்புமா வந்து நம்ம இந்த மாதிரி நொய் மாதிரி பண்ணிட்டும் பண்ணலாம். டைரெக்டாக நொய்யே வாங்கிட்டு கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சீரக சம்பா ரைஸ் இருக்கு இல்லையா, அதுலேயும் பண்ணலாம். அது ஆல்ரெடி சி
நொய்யில் நொய் வாங்கி வந்துருப்பேன் நான் தான் சொல்லியிருந்தேன். நொய்யை வாங்கி வந்துருப்பேனே.
நீங்கள் இப்போ தானே சொன்னீங்க இதை பண்ண சொல்லி. இப்போ நொய் இல்லையே, திருப்பி அனுப்பணும் கடைக்கு. அதனால் நான் இதை அரிசி நொய்யாக பண்ணிடலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அது அது நொய்யில் செஞ்சிடும். சரி, அப்போ இருந்தாலும் புழுங்கல் அரிசி நல்லா தான் இருக்கும். நொய் வந்து பச்சை அரிசி தான் இருக்குமா புழுங்கல் அரிசி தெரியல எனக்கு.
அது ரெண்டுமே இருக்கும், பச்சரிசி நொய் புழுங்கலரிசி நொய் ரெண்டுமே இருக்குது.
வாசனை நல்லா வருது.
அப்படி இல்லைன்னா சீரக சம்பா ரைஸில் செய்யலாம் இதை, அவ்வளோதான்.
பிரியாணி ரைஸ் சீரக சம்பா கிலோ வந்து நூற்றி அறுபது ரூபா.
ஆ அது ஆல்ரெடி சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, அதனால் ஈஸியாக வெந்துடும். அது மாதிரி பண்ணலாம்.
பட் எனக்கு தெரிஞ்சு நொய்யில் பண்ணலாம்.
இப்போ வந்து கொதி வந்துருச்சு, இந்த அரிசி போட்டுடலாம்.
அவ்வளோதான் இல்லை?
அவ்வளோதாங்க. கலரிட்டு ரெண்டே ரெண்டு விசில் தான்.
எத்தனை விசில்? சரி, அப்படியே மூடு.
ரெண்டே ரெண்டு வந்தால் போதுங்க.
தேங்காய் எண்ணெய் பாருங்கள், வுட்டு ப்ரெஷர் கோகோனட் ஆயிலு. இது என்ன இருந்துச்சுங்க? இதோட விலையை பாருங்கள், ஐநூறு எம்எல் பார்த்துங்க. ஐநூறு எம்எல் விலை முந்நூற்றி அறுபது தெரியுதுங்களா? முந்நூற்றி அறுபது ரூபா. இதெல்லாம் வாங்கினா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. எப்போனா ஒரு தடவை தாளிக்கிறதுக்கு வேணால் வாங்கலாம், அவ்வளோதான். ஓப்பன். ஓ, உப்புமா ரெடி. கலக்குனா தெரியும். இதுதாங்க அரிசி உப்புமா.
ரொம்ப ஈஸி இது.
ஈஸி, ரொம்ப சிம்பிள். பட்டு தேங்காய் எண்ணெய் தான் ஸ்பெஷல் ஐட்டம் இல்லையா?
ஆமாம். இப்போ வந்து என்ன பண்ணோம், கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றிக்கணும்.
நல்லா
அப்படியே ராவா
அவ்வளோதான். ஸோ ஒரு கொஞ்சோண்டு ஊற்றின போதுமா?
போதுங்க.
அவ்வளோதாங்க. ஆமாம், முருகா எடுத்துன்னு எப்படின்னு பார்க்கலாம். வாங்க, அரிசி உப்புமாவும் சாப்பிட்டு பார்க்கலாம். ரவை உப்புமா, சம்பா ரவை கோதுமை உப்புமா, அப்புறம் இன்னும் உப்புமா சாப்பிட்ருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஒய்ஃப் பண்ணியிருக்காங்க, நான் சாப்பிட்டதில்லை. ஏன்னா என் மருமகன் சாப்பிடுவாங்க இன்ட்ரெஸ்ட்டாக. எப்படின்னு தெரியாது, நீங்கள் சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும் தான் எப்படின்னு பார்க்கலாம்.
உப்பு சரியா இருக்கா பாருங்க.
நல்லா இருக்கு. துவையல், புதினா துவையல். வாங்க சாப்பிடலாம், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா என்ன பாராட்டுங்க, நல்லா எங்கள் ஒய்ஃப் கிட்ட சொல்லுங்கள். பாய், <laughs> thank you.